Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஆன்மாவினால் அறியப்படும் இறை அனுபவத்தை பற்றி சொல்ல சொன்னால் எப்படி சொல்ல முடியும்?
கைகளிலே இந்த குறளமுதத்தை எடுத்து பார்த்தால் கீழே வைப்பதற்கே மனம் தோணாது.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை இதுவேயாம்.
வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட Tamilnadu என்றார் மகாகவி பாரதியார். அந்த உலக பொதுமறைக்கு பரிமேலழகர் முதல் இன்று வரை பலர் உரை எழுதியிருக்கின்றார்கள். பல மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. குறளோவியம் என்ற படைப்பை தந்தார் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அதன் பிறகு இப்போது மிக உயர்ந்த தாளில் மிக அழகாக வெளிவரும்போது அதை வாங்குவதற்கு வாசகர்கள் தயாராக இருக்கின்றார்கள். நூலகமும் வாங்கிக் கொள்கின்றன. இப்படிப்பட்ட நூலக பதிப்பு தான் குறள் அமிர்தம் என்ற புஸ்தகம். குறள் அமிர்தம் என்ற இந்த நூலில் திருக்குறளை திரு கோ திருமுருகன் அவர்கள் ஓவியங்களுடன் உரை விளக்கத்துடன் அழகான பெரிய புத்தகமாக பதிப்பிருக்கின்றார். இதில் அவர் எவ்வளவு அக்கறை எடுத்து கொண்டிருக்கின்றார் என்பது புத்தகத்தை பார்த்த மாத்திரத்தில் தெரிய வரும். இவர் எவ்வளவு பாராட்டினாலும் தகும். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு அருமையான திருவள்ளுவர் சிலையை நம்ம பார்க்குறோம். வையகமெங்கும் வள்ளுவம் என்கிற ஒரு புதிய கோட்பாட்டை கொண்டு வந்து ஐயா விஜி சந்தோஷம் அவர்கள் உலகமெங்கும் திருக்குறள்களை பரப்புவதோடு திருவள்ளுவர் சிலையை நிறுவிக்கொண்டிருக்கிறார். பலத்த கரகோஷத்தோடு ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு குழந்தையாக இருந்து தமிழ் பற்றாளராகி இறைவனிடம் நம்பிக்கை கொண்டு தமிழ் மேல் ஆர்வம் கொண்டு இன்று ஈரடி நாயகனை உள்ளத்திலே வைத்து அற்புதமான இந்த விழாவிலே மிக தலைசிறந்த சகோதரர்களாக வந்திருக்கின்றார்கள். ஈன்ற பொழுதில் பெரிதுபக்கம் தன் மகனே சான்றோன் என கேட்டிருந்தாய். ஒவ்வொரு பிள்ளைகளும் நன்றாக படித்து உண்மை உயர்வு இருந்தால் அவர்கள் மற்றவர்களால் போற்றப்படுவார்கள். ஆகவே குறள் வழியிலே செல்லும் பொழுது எல்லோருக்கும் நல்லதும் நன்மைகளும் நடந்து கொண்டே இருக்கும். ஆக அந்த தருணத்திலே உங்கள் அனைவருக்கும் பிஜேபி உலக தமிழ்ச்சங்கம் மூலமாக என் அன்பான வாழ்த்தையும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம். வணக்கம்.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை இதுவேயாம். அறிவுக்கண்ணைத் திறக்கும் மாபெரும் ஞான ரகசியம். இந்நூலை படிப்பதற்கு முன் உங்களின் மனம் அலைபாயும் கடல், படித்த பின் நீங்களே ஞானக்கடல். இந்த மெய்ப்பொருள் உரை ஓர் ஞானக் கருவூலம், மெய்ப்பொருளான உயிரைக் காக்கும் அறிவுப் பெட்டகம். திருவருள் பெற்ற சாகாக் கல்வியை உலகோருக்கு எடுத்துரைக்கும் முதன் முதல் மெய்ப்பொருள் உரை இதுவேயாம். ஆம், உருமாற்றமாக்கும் திருமாற்றம் கொண்டு கருவாகி திருவாகி உருவாகி ஞானக் குழந்தையாய் இவ்வுரையானது அவதாரம் எடுத்துள்ளது. அறம்பொருள் இன்பம் என்பது முக்கண் மலர்ந்த முழுச்சிவம், அதுவே வள்ளுவம். திருக்குறள் காலத்தை வென்ற கற்பகத்தரு, தெய்வீக அருள்மழை பொழியும் அமிர்த கலசம். இந்த பூவுலகிற்கு கிடைத்த பெரும் வரம். எத்தனை எத்தனை நூல்கள் இருப்பினும் அத்தனையின் ரசமும் இதில் அமிர்தமாய் நித்திய இன்பத்தை நிரந்தரமாய்த் தரும். குறள் அமிர்தத்தினை உணர்ந்து படித்தவர்கள் நீடூழி வாழ்வர். இது சத்தியம். சித்தர்களே பூரண அறமாகி மெய்ப்பொருளாகி பேரின்பமாகி எம்முள் இதய சிம்மாசனமிட்டு செங்கோல் தந்து உரையெழுத வைத்தது அடியேனின் பிறவிப் பயனே. இவ்வுரையை படிப்பதற்கு முன் நீங்கள் ஆசாமி, படித்து முடிப்பதற்கு முன்பே நீங்கள் சாமி. குறள் அமிர்தம், திருக்குறளின் மெய்ப்பொருள். ஆசிரியர் கோ. திருமுருகன். இந்நூல் உங்களுக்கு வேண்டுமா? ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.